அப்பம் எல்லாம் எல்லாம் சுட்டு முடிஞ்சது. அப்போ பானையெல்லாம் கொண்டே வெளியில் கலந்து வச்ச பானையெல்லாம் கொண்டு சத்து சாப்பிட கொடுப்போம். அவரும் சாப்பிட்டு ஒரு புள்ளியில் மாறி கேட்பி நம்ம அப்பம் சாயந்தரம் முட்டை அப்பம் கொண்டு ஊற்றுட்டோம். ஊற்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லா சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்லா சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இப்போ வந்து இரவு நேரம், இரவு ஏழரை ஆகுது. அப்பத்துக்கு தான் கரை வை கரைச்சி வைக்க போகிறோம். இந்த அப்பம் வந்து பாரம்பரிய முறையில் அப்பம் ஒன்றும் செய்யலை, சும்மா சுலபமான முறையில் அப்பம் உண்டு. புள்ளிகளுக்கு அப்பம் வேணுமெண்டா கடையில் வேண்டியெல்லாம் கொடுக்குறையில நான் செய்து கொடுத்தா அவியல் விரும்பி கொஞ்சம் சாப்பிடுவேணும். அது சரியான ஈஸியாக செய்கிற அப்பம். எல்லாரும் அப்பம் செய்யவே மாட்டோம். பாரம்பரிய முறை அப்பம் நான் செய்யவே மாட்டேன். இன்னும் அதை செய்கிறதுக்கு நான் பழகவும் இல்லை. இதுதான் அதை செய்து பழக வேணும். இப்போ வந்து அப்பத்துக்கு சுலபமான முறையில் எப்படி கரைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு உங்களோடையும் பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க முதல் ஒன்று ஒன்றா செய்வோம், என்னென்ன செய்கிறேன்னு. அப்பத்துக்கு வந்து தேவையான பொருள் வந்து சிவத்த பச்சை அரிசி வந்து நான் இந்த அளவுக்கு எங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து இந்த சிவத்த பச்சை அரிசி ரெண்டு மணி அளமாக ஊற வச்சேன்னா வெள்ளை பச்சையும் போடலாம். ஆனால் சிவத்த பச்சையில் சத்து இருக்கிறதுனால நான் இந்த இந்த அரிசி எடுத்தேன். இது வந்து இந்த கப்பில் முக்கால்வாசிக்கு இந்த அளவுக்கு வச்சு எடுத்து ஊற விட்டுருக்குறேன். அடுத்த சாம் பொருள் வந்து கோதுமைமா. கோதுமைமா பச்சையாக அவிக்காமல் வறுக்காமல் பச்சையாக வந்து இந்த கப்பால் ஒரு கப் போடுவோம். ஒரு கப்பையை போடுவோம். ஒரு கப்பை வரை அரிச்செடுப்போம். பச்சைமா வந்து ஒரு கப் இந்த அளவில் எடுத்தால் காணும். அரிசி வந்து இதில் முக்கால் எடுத்தேன். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு கூட வேண்டாம் அதுக்கேற்ற மாதிரி போடலாம். நான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் போடுறேன். இது மாவு வந்து முதல் பச்சை மாவை அரிச்செடுப்போம். அப்புறம் வண்டுகள் எல்லாம் இருக்கும். இப்போ பச்சை மாவு எடுத்துட்டேன். இப்போ வந்து கோதுமையில் அவிச்சு வச்சிருக்கிறேன் ஒரு போனி.
அது ஒரு கோடி.
ஓ இந்த கப்பால் இந்த கப்பால் ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேன். பச்சைமா ஒரு கப், அவிச்சமா ஒரு கப். நான் அதை அரிச்செடுக்கணும். இந்த கட்டி வத்தி போயிருக்கும். அவிச்ச மாவையும் பச்சை மாவோட இப்படி அரிச்செடுக்கணும். அரிக்காமல் போடக்கூடாது.
அவிச்சமா ஒரு கப்பு, பச்சைமா ஒரு கப்பு, முக்கால் கப் அரிசி.
அரிசி வேறு சோ அப்பச்சோடா அது ஒன்றுமே போடுறீல்ல.
இது அரிசி தான் போடக்கூடாது.
அரிசி மாவு போட்டால் அந்த அரிசி அரைக்கிற அறுவல் அறுவலாக இருக்கணும். அந்த பவுடராக எடுக்கக்கூடாது.
ம்.
அரிசியை அரைக்கும் போது கொஞ்சம் அந்த சொர சொரப்பாக எடுக்கணும், ஃபுல் பவுடர் ஆக்கக்கூடாது. இது சரியான சுலபம். நானும் நான் அடிக்கடி புள்ளிய கேட்க செய்து கொடுக்குறேன். இதுதான்.
இப்போ குழச்சி எல்லாம் கலந்து வச்சிடலாம். விடிய வெள்ளம் ஒழும்பி செய்கிறது தான் பிரச்சனை. என்னன்னா நாலரைக்கு நாலு மணிக்கு ஒழும்பி செய்ய வேணும். அவைக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விட்றது.
ஏன் அந்த உடனே அஞ்சு மணி
நாலரை குழம்பினா தான் தேங்காய் பால் எடுத்து எல்லாம் செய்து அப்புறம் அவைய வலிக்கத்தான் சரி தானே டைம்.
நீங்கள் எழுப்புற பிரச்சனை என்ன எழுப்ப போறீங்க நாளைக்கு?
நாளைக்கு உங்களை எழுப்போம், இல்லாட்டி நான் தனியாக எழும்புறேன்.
பதினஞ்சு தான் பெரிய மகளே.
இப்போ ரெண்டும் அரைச்சி எடுத்தாச்சு. பச்சை மாவும் அவிச்ச மாவும் அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து அரிசி அரைப்போம். அரிசியை வந்து நல்லா பவுடர் ஆக்காமல் இந்த கொஞ்சம் தண்ணியை விட்டு அறுவல் ஒரு இந்த குறுநல் வார ஓ குறுநல் வார மாதிரி அரைச்சி எடுத்தா சரி.
சொர சொரப்பா
நல்லா அந்த மிக்சியில் மிக்சியில் சுத்த விடக்கூடாது.
நீங்கள் காட்டுவீங்களா? நான் பேரச்சி போட்டு
ஓ காட்டுவேன்.
மிக்சி அடிக்க போகுது, அடிக்கிற அடி
கொட்டுனாலும்
தண்ணி விடணுமா?
இல்லை, இதுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதில் அரைப்போம். அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி விடுவோம். நல்லா அரையக்கூடாது, கொஞ்சம் பெரிய அரிசிகள் கிடக்கு இதுக்குள்ள. இன்னும் ஒரு சுற்று சுத்த விடுவோம். ம் அரிசி அரைப்பட்டுடுது. எப்படி இது சொர சொரப்பாக இருந்தால் காணும். நல்லா பவுடர் அரைக்கக்கூடாது.
மணல் மணலாக இருக்கும்.
ஓ மணல் மணலாக இருக்கும். மா கலந்து வைக்கிற பானையில் போட்டு விடுவோம். நான் எங்களுக்குன்றதால இவ்வளோ ஒன்று ஒரு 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 கப் எடுத்தேன். இதே எங்களுக்கு நிறைய தான் பெறும். அப்பத்துக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் விடுறது.
நாளை முட்டையை கொஞ்சம் சுற்றி.
இல்லை
அன்றைக்கு முட்டை தோசை சுட்டு நீங்கள்
ஓ அது முட்டையை வேறு என்ன சரியா வாக்கணும்.
அடிச்சு வச்சுட்டு செய்ய முடியாது.
இப்போ இந்த மாவோட அரைச்ச அரிசியும் சேர்த்துட்டு
தண்ணியோட கரைச்சி
அரிசி வந்து நல்லா பவுடர் ஆகினா என்ன தோசை மாதிரி ஆயிரும். அந்த முறுமுறுப்பாக வராது. ஆறுனொன்று எல்லாம் முறை முறப்பு போயிடும்.
நிறைய தரம் செய்திருக்கிறீங்களா?
ஓ செய்திருக்கிறேன், பிள்ளைகளுக்கு பிடிக்கும். அகல கேளுங்க, அம்மா அப்போ தான் எனக்கு பிடிக்குமா?
அரசாங்கம் அப்படிதான் சொல்லுவாங்க.
அவை ரெண்டு பேரும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
நான் அன்றைக்கு சுட்டு நான் கடைசியாக சாப்பிடுவேன். எப்போ செஞ்சேன் கடைசியாக?
போன கிழமை செய்தேன்.
ப்ரோ சாப்பிடணும்னா அப்படியே மறந்து விட்டுட்டேன். சாப்பிடவே இல்லை, அங்கே போய் சாப்பிடுவேன்.
இது பார்க்க கொஞ்சமாக இருக்கும், நிறைய அப்பம் செய்யலாம் இதுலேயே.
கொஞ்சம் தானே ஒரு நாற்பது.
ஓ அப்போதுக்கு கொஞ்சம் தான் முடியும்.
தண்ணியாக தானே இதுக்கும் காணா இன்னும் தண்ணி.
ஆனால் கையெல்லாம் கரைக்கணும் அதை சொல்ல நீங்கள்.
ஓ, கையாலாம் கரைக்கணும், அப்போ புளிக்கும்.
நம்ம கடையிலையும் கையெல்லாம் கரைக்கணும்.
அதுக்குள்ள நிறைய பொருள்கள் போடுவினா புளிக்கிறதுக்கு
ஆ, நீங்கள் அந்த அப்பச்சோடா அது இது ஒன்றும் போட தேவையில்லை இருக்கு.
ஒன்றும் போடக்கூடாது.
அப்பச்சோடா அப்படி நான் கல் குடிக்கணும், கல் மண்டி.
மற்ற இதுதான் என்ன தெரியுமா? இந்த சட்டியும் நான் மற்ற சட்டி தானே இது கல் இந்த அப்பத்துக்கு சட்டி மற்ற செய்ய பழ ஒட்டா சட்டி தான் வச்சுக்கிறேன்.
ஆ, ஒட்டா ஒட்டா
மற்றது இன்னும் ஊற்றி பார்க்கல. வரும் போல் நான் சட்டி இல்லை, ஊற்றி பார்க்கலாம் வேணாம். அதில்
இப்போ பார்த்தா வெட்டி தான்.
வெட்டி தான். ஆ சரி, உப்பு வந்து காலை மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். இப்போ வந்து இதை மூடி புளிக்க வைப்போம்.
இப்போ எவ்வளோ வச்சுட்டு தானே கூட கைப்பட்டா பிடிச்சி
ஏ இனி காலமாக வெள்ளை நுழம்பு செய்வோம். இப்போ கரைச்சி மாவெல்லாம் கரைச்சி நீ வடிவா மூடி வச்சு விடுவோம். நீ வெள்ளை நொழும்பி அப்பத்தை செய்கிற வேலையை பார்ப்போம். வெள்ளை நொழும்பியாச்சு. இன்றைக்கு நாலரை நாலு மணிக்குன்னு சொன்னால் நான் அஞ்சு மணிக்கு தான் நொழும்பினேன். தெரியவே இல்லை. அலா ஒன்றும் வைக்கல. கொழும்பி தேங்காய் பால் திருவி முதல் பால் எடுத்து வச்சுக்கிறேன். முதல் பால் ரெண்டாம் பால் விட தண்ணியாக இருக்கும். முதல் பால் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். இதை சீனி போட்டு கலக்க வேணும். சீனி இருந்தால் தான் அப்போ நல்லா இருக்கும். நல்லா சுத்த வேணும். சுற்றியாக சுற்றி போட்டோன்னா விட்டுட்டு கையை பிடிச்சி விட்டுட்டு சுற்றியாக சுற்றிட்டு சுட்டு வெந்து கொண்டு வரைக்குள்ளேயே பாலை விடுவோம். சுட்டு அப்போ இதை அப்படியே புரட்டி வேறு மூடி மூடி விடுவோம்.
மூடி கட்டாயம் மூடி தான் பண்ணணும். அப்போ
அப்போ சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். அப்போ அப்போ பிரிய தான் கூட.
இரும்பு சட்டியிலையும் வருது அப்பம். ஆனால் இரும்பு சட்டி வந்து சரியாக பெருத்து போச்சு. அதுக்கு எங்களோட அப்பத்துக்களை வர காணாமா. ஆனால் நிறைய மாவு விட்டு செய்யணும். அதே மாதிரி சின்ன சட்டிக்கண்டா முடிகிறது. அஞ்சு சோடி அப்பம் சுட்டாச்சு. அது உடனே உடனே சுட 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 தான் சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்கு சுட சுட்டு கொடுக்கணும். பால் கொண்டு வந்து பாலோட தான் வரும் அப்பம் எடுத்து போய் கேட்கல. கொஞ்சம் தாள் அப்படியெல்லாம் சு இழுத்து பிடிச்சிட்டு அப்புறம் ஒன்றுக்கு மேலே ஒன்று மூடி விட அந்த பால் இந்த சுவை நல்லா இருக்கும். கூடுதலாக எல்லாரும் இந்த அப்பத்தில் கரை அப்பத்தை எரிஞ்சு போட்டு தான் பிடிவின. நடுவில் அப்படியே சாப்பிட்றேன். நானுங்களே அப்படி தான் சாப்பிட்றாங்க. இது சின்ன அப்பம் பண்ணுறதால அப்படியே ஃபுல்லாக சாப்பிடலாம், ஒன்றும் வீணாகாது. பால் வேறு ஒழுகுது. அப்படியே பால் கொஞ்சம் குறைச்சும் விடலாம் பாலை. பிள்ளைய வந்து பால் கொஞ்சம் கூட இருந்தால் தான் விரும்பி எல்லாரும் சாப்பிடுவேன். அதான் கொஞ்சம் கொஞ்சம் கூட பால் விடுறேன். வெட்ட செட்டு ஐ பண்ணி வெட்ட செட்டு ஐ பண்ணிடுற போல். ம் சரி. ஸ்கூல் கோட்டு ஸ்கூல் கோட் இல்லை, ஸ்கூல் ஸ்கூல் பள்ளிக்கூடத்தில் மாண என்னத்துக்கு போடுறது?
மாணவர் தலைவர்.
மாணவ தலைவருக்கு போடுறது. சத்து சாப்பிட கொடுப்போம். ரெண்டு பேரும் ப பள்ளிக்கூடம் வந்து ஒரே நேரம் தான். ஆனால் வந்து இவர் ப்ரிவேக்ட்ன்றதால ஆறு நாற்பதுக்குள்ளே பள்ளிக்கூடத்துக்கு போயிடணும். ஆனால் நாங்கள் இன்னும் ஒழும்பக்கூடியே இல்லை. அவரே வந்த நேரம் தான் போகணும். இவரை நான் கொண்டே சைக்கிளை விட்டுட்டு வருவேன்.
நான் ஏழு மணி ஏழரைக்கு.
அவர் ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு விடணும் அவர்.
அச்சுக்குடி அப்பம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ம், சும்மா சொல்லாத.
ம்.
அவரும் சாப்பிட்டு ஒரு பிள்ளைகளை மாறி கேட்பி நம்ம அப்பம் பிடிச்சிருக்கோம். அண்டை மூணு சொல்லி கொண்டு வந்ததை ஆளை கொண்டு எடுத்தவைய டிஷ் தாங்க காணாது. அந்த அப்பம் வைக்கிற என்ன பிரச்சனை, டிஷ் காணாது. சாப்பாடு வேண்டாங்கன்னு தான் சொல்கிறேன்.
அசலுக்கு
அவளுக்கு ரொம்ப கூட எல்லாரும் நேரங்கள் கூட நாளைக்கு எடுங்க. உருட்டிக்கணும். தான் கொழுவணும் இல்லை. போடு, நான் கொழுவுறேன். ஆ சரி போடுங்க. மற்றது நான் கொழுவி விடுறேன், போடுங்க. வேற்ற டை வேறு, அவற்ற டை வேறு. சரியா? தேவைப்படும் நூறு வாடி வாடாண்டு. பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடம் போட்டினேன் ரெண்டு பேரும். வீட்டில் நம்ம வெளி பாத்திரங்களெல்லாம் கழுவி கூட்டி எல்லாம் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ சாயந்தரம் வெளியில் போக போது அப்போ தெனக்கு சுட்டு தரட்டான். பின்ன அவருக்கு ரெண்டை சுட்டு கொடுப்போம். அவருக்கு கொஞ்சம் பாலை குறைச்சி சுட்டு கொடுப்போம். சுட்டதெல்லாம் அவைகள் சாப்பிட்டு எடுத்து கொண்டெல்லாம் போட்டினோம். சாப்பாடு இல்லை எனக்கு பிள்ளைகளுக்காக தான். நீங்கள் சாப்பிட விருப்பம் இல்லை. பிள்ளைகளுக்கு பிடிச்சது செய்து கொடுப்போம். கிழமையில் உருக்காண்டாலும் முட்டை போகிறதால கொஞ்சம் கூட விட்டு போகும். முளை முட்டையப்பம் மட்டும் போட்டு வச்சிருக்கு. இன்னொரு முட்டையப்பமும் போட்டு கிடக்கு. சாயந்தரம் எனக்கு முட்டையப்பம் வேணுமெண்டா பின்ன அப்படியே போட்டு அப்பம் எல்லாம் எல்லாம் சுட்டு முடிஞ்சது. அப்போ பானையெல்லாம் கொண்டே வெளியில் கலந்து வச்ச பானையெல்லாம் கொண்டே வெளியில் போட்டுட்டேன். நான் வந்து இப்போ சாப்பிட மாட்டேன். இன்னும் கொஞ்சம் வேலிகள் கிடக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். சாயந்தனுக்கு சுட்டு வச்சிருக்கிறேன். எனக்கும் சேர்த்தெல்லாம் சுட்டு வச்சாச்சு.
இந்த அப்போ தான் நீங்கள் சும்மா செய்து பார்க்கலாம். மற்ற சட்டியிலையும் போட்டு எடுக்கலாம். ஏன்னா நான் போட்டு பார்த்தேன்னா நான் இந்த சட்டி சரியான பெருசாக இருக்குது. அந்த பொரிக்கிற சட்டிகள் முட்டிகள் பொரிக்கிற சட்டியில் இருக்குது, அது வடிவாக எடுக்குது, இல்லை ஈஸியாக வருது. என்ன கொஞ்சம் பழக்கப்படுத்தணும், முட்டிகள் பொரித்து பழக்கப்படுத்தினா சட்டிகள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு சட்டி பெருசுன்றதால நான் அதில் போடையில. சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தோட முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி.